வணக்கம் அன்பு நண்பர்களே, Parankundran Thiruvarul YouTube சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் நான் அன்போடு வரவேற்கிறேன். திருப்பரங்குன்றம் திருமுருகன் திருவருளால் நீங்கள் எல்லாரும் எல்லா நலங்களும் வளமும் பெற்று பல்லாண்டு வாழணும்னு முருகனை வேண்டி பிரார்த்திக்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம பாபஹர தசமி அப்படிங்கிற ஒரு புண்ணியமான நாளை பற்றின விவரங்களையும் அதை எப்படி கொண்டாடி பூஜை முறைகள் எப்படி எப்படி செய்யணுங்கிற விவரங்களையும் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பாபஹர தசமி அதாவது நம்ம பாவங்களையெல்லாம் போக்கி நமக்கு நிறைய புண்ணிய பலன்களை தரக்கூடிய ஒரு அற்புதமான நாள் தான் இந்த பாபஹர தசமி. பாபஹர தசமி அதாவது பாவங்கள்லேருந்து நமக்கு விடுதலை அளிக்கக்கூடிய நன்னாள். இந்த பாபஹர தசமி ஒவ்வொரு வருஷமும் ஆனி மாதம் சுக்லபட்ச தசமி திதியில் கொண்டாடப்படுகிறது. இந்த வருஷம் பாபஹர தசமி வர்ற ஞாயிற்றுக்கிழமை, அதாவது ஜூன் மாதம் பதினாறாம் தேதி வருது. இந்த பாபஹர தசமி நன்னாளில் தான் கங்கா மாதா இந்த புண்ணிய பூமியில் அவதரித்து நம்ம பாவங்களையெல்லாம் போக்கி அருளுகிற ஒரு புண்ணிய நதியாக பிரவகித்து நம்ம எல்லாருக்கும் அருள் செய்கிறாங்க. இந்த பாபகர தசமி அன்னைக்கு தான் பகீரதன் தன்னுடைய தவத்தினால கங்கா மாதாவை பூமிக்கு கொண்டு வந்தார். பாபகர தசமி அன்னைக்கு கங்கா மாதாவை வழிபடுறதுனால பத்து விதமான பாவங்கள் போகுது. அதாவது நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ நம்முடைய வாக்கினால், அதாவது பேச்சு மூலமாக நான்கு விதமான பாவங்களை செய்கிறோம். சரீரத்தால் மூன்று விதமான பாவங்களை செய்கிறோம். மனசால மூன்று விதமான பாவங்களை செய்கிறோம். அது இது எல்லாத்தையுமே சேர்த்தோம்னா பத்து விதமான பாவங்கள். இந்த பத்து விதமான பாவங்களையும் பாபகர தசமி அன்னைக்கு நம்ம செய்கிற வழிபாடுகள்னாலையும் புனித நீர்நிலைகளை நீராடுறதுனாலையும் நாம் போக்கிக்கலாம். இதில் வந்து வாக்கினால் செய்கிறது நான்கு விதமான பாவங்கள்னு பார்த்தோம். வாக்கினால் என்னென்ன பாவங்கள் செய்கிறோம்னா, கடுமையாக பேசுறது, பொய் பேசுறது, ஒருத்தரை பற்றி தப்பாக அவதூறாக பேசுறது, எந்த இடம் எந்த இடத்துல இருக்கோம் எப்படி பேசுகிறோன்னே தெரிஞ்சுக்காம நம்ம அறிவுக்கு பொருந்தாமல் ஒரு மாதிரி மாறி மாறி பேசுறது, ஏடாகூடமாக பேசுறதுன்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி பேசுறது. சரீரத்தால் செய்யப்படுறது மூணு விதமான பாவங்கள். அதாவது நமக்கு சொந்தமில்லாத பொருள்களை மற்றவங்களுக்கு சொந்தமான பொருளை நம்ம எடுத்துக்கிறது, நமக்கு தேவையே இல்லாமல் அநியாயமாக அல்லது தேவை இருந்தால் கூட மற்றவங்களை துன்புறுத்தக்கூடாது இல்லையா, அந்த மாதிரி துன்புறுத்துறது, பிறர் மனை நோக்குவது, இது மூணுமே நம்ம சரீரத்தால் செய்கிற பாவம். மனசால் இழைக்கிற பாவங்கள் மூணு. அது என்னென்னனாக்கா, நமக்கு சொந்தமில்லாத அடுத்தவங்களுடைய பொருளை அடையிறதுக்கு எப்படி அடையலாம் அப்படின்னு திட்டமிடுறது, கெட்ட நினைப்புகள் நினைக்கிறது, மற்றவங்களுடைய பொருள்களையோ இல்லை சொத்துக்களோ அல்லது மற்ற மண் நமக்கு உறவு உறவு உரிமை இல்லாதவங்ககிட்டயோ நம்ம வந்து பொய்யா அவங்கக்கிட்டேருந்து நம்ம நமக்கு ஒரு காரியம் சாதிக்கணுங்கிறதுக்காக அவங்க மேலே நம்ம ஆசை வைக்கிறது. இந்த மாதிரியான பத்து பாவங்களையும் இந்த பாபகர தசமி அன்னைக்கு நாம் செய்கிற வழிபாடுகள்னாலையும் கங்கை நதி உள்ளிட்ட புனித நீர் நதிகளுடைய நீரில் நீராடுறதுனாலையும் நம்ம போக்கிக்கலாம்.
தீபாவளி மாதிரி இந்த பாபஹர தசமி அன்னைக்கும் எல்லா விதமான நதிகள்லையும் கங்கையினுடைய சாநித்தியம் இருக்கும். அதனால் எந்த நீர்நிலைகளில் வேணாலும் நம்ம இங்கே நீராடலாம். நீராட நீராடி முறைப்படி அர்க்யம் செஞ்சவங்க மகா பாவங்களுக்கு சமமான பத்து விதமான பாவங்கள்லேருந்து விடுபடுவோம் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது. பாபகர தசமி அன்னைக்கு கங்கா மாதாவை மட்டும் இல்லாமல் கங்கையிலே தன்னுடைய சிரசில் தாங்கின சிவபெருமானையும் நம்ம வழிபாடு செய்யலாம். திருமாலையும் வழிபடலாம். இந்த மாதிரி வழிபடுறதுனாலையும் நம்மளுடைய பாவங்கள்லேருந்து நாம் விடுபடலாம். இந்த பாபகர தசமி வழிபாட்டை செஞ்சதுனால ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி தன்னுடைய பிரம்மஹத்தி தோஷத்திலேருந்து விடுபட்டார் அப்படின்னு புராணம் சொல்லுது. அதாவது ராவண சம்ஹாரம் முடிஞ்சு விபீஷணனுக்கு முடிசூட்டியதுக்கு பிறகு ராமர் சீதையோடையும் லக்ஷ்மணன் அனுமன் எல்லாரோடையும் சேர்ந்து அயோத்தி திரும்புறதுக்கு முன்னாடி ராமேஸ்வரம் வந்து சேர்ந்தாங்க. அப்போது ராவணவதத்தால் ராமருக்கு ஏற்பட்ட பாவம், அதாவது பிரம்மஹத்தி தோஷம் நீங்கணுங்கிறதுக்காக மகர்ஷிகள்லாம் சேர்ந்து ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தியை ஒரு சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செஞ்சு பூஜிக்கும்படி சொல்கிறாங்க. அந்த மாதிரி சீதா பிராட்டி ஒரு லிங்கத்தை மண்ணால் செஞ்சு கொடுக்க அதுக்கு ராமர் முறைப்படி பிரதிஷ்டை செஞ்சு பூஜை செஞ்சார். அந்த மாதிரி பூஜை செஞ்ச அந்த தினம் வந்து என்னன்னாக்கா ஒரு ஆனி மாதம் சுக்லபட்சம் தசமி திதி ஹஸ்த நட்சத்திரம் கூடின நன்னாள். அன்னைக்கு தான் ராமச்சந்திரமூர்த்தி ராமேஸ்வரத்தில் ராமலிங்க சுவாமியை பிரதிஷ்டை செஞ்சு பூஜை செஞ்சார். அந்த மாதிரி பூஜை செஞ்சதுனால அவருக்கு ஏற்பட்ட தோஷங்கள் விலகியது. இந்த மாதிரி அவருடைய தோஷம் நீங்கின இந்த தசமி திதிக்கு பாபகர தசமி அப்படிங்கிற ஒரு சிறப்பு பெயரும் ஏற்பட்டது.
பாபஹர தசமி அன்னைக்கு புண்ணிய நதிகளில் நீராடுறது, சிவாலய தரிசனம் செய்கிறது, கங்கா மாதாவோட அவதார கதையை படிக்கிறது, இதெல்லாம் ரொம்ப நல்லது. மிக அளப்பரிய புண்ணிய பலன்களை நமக்கு தரும் அப்படின்னு ஐதீகம். பாபஹர தசமி அன்னைக்கு எளிய முறையில் ஒரு சின்ன பூஜையை பண்ணினாலே நம்ம கங்கா மாதாவோட அனுகிரகத்தை நம்ம பெறலாம். இது எப்படி பண்ணுறது அப்படின்னு நம்ம இப்போ பார்க்கலாம். நம்ம எல்லார் வீட்லேயுமே கங்கை சொம்பு இருக்கும். காசிக்கு போயிட்டு வந்தவங்க நம்மக்கிட்ட கொடுத்துருப்பாங்க, அல்லது நம்ம காசிக்கு போயிட்டு வந்திருந்தால் நம்ம வீட்லேயே நம்ம உணவு வாங்கி வச்சுருப்போம். அந்த கங்கை சொம்பை எடுத்து முதல் நாளே அதை தேய்ச்சி சுத்தம் செஞ்சு அதுக்கு சந்தன குங்குமம் பொட்டெல்லாம் வச்சு தயார் செஞ்சு வச்சுக்கோங்க. பாபஹர தசமி அன்னைக்கு காலையில் ஒரு சின்ன தட்டில் அரிசி எடுத்துக்கிட்டு அதுக்கு மேலே இந்த கங்கை சொம்பை வச்சு அதில் பூவாலையும் ரவிக்கு துணி, அதுக்கப்புறம் கஜ வஸ்திரம் அப்படின்னு சொல்கிற பஞ்சு மாலை இதனாலெல்லாம் அலங்காரம் பண்ணி வச்சுக்கோங்க. கங்கா மாதாவினுடைய பிரதிமையோ இல்லை வேறு அம்பாளுடைய பிரதிமை இருந்தால் அந்த கங்கா செம்பு மே செம்பு மேலேயே ஒரு சின்ன தட்டு மாதிரி வச்சு அதுக்கு மேலே வச்சு நீங்கள் அலங்காரம் பண்ணிக்கலாம். ஆபரணங்கள் இருந்தாலும் அதுக்கு போடலாம். கங்கை சொம்பு இல்லாதவங்க ஒரு சின்ன செம்பு எடுத்துக்கிட்டு அதில் நீர் நிரப்பி மாவிலை தேங்காய் இதெல்லாம் வச்சு அலங்காரம் பண்ணலாம். முடியலைன்னா வெத்தலையாலையும் மேலே ஒரு பழமும் வச்சு அந்த கலசத்தை அலங்காரம் செஞ்சுக்கலாம். அந்த கலசத்தை ஒரு அரிசி தட்டு மேலே வச்சு அதுக்கு பூவாலையும் சந்தன குங்குமம், அதுக்கப்புறம் ஆபரணங்கள் உங்களுக்கு என்னென்னலாம் அதில் வந்து வச்சு அலங்கரிக்க முடியுமோ அது மாதிரி வச்சு அலங்காரம் செஞ்சு நீங்கள் பூஜை செய்யலாம். இந்த கலசத்தை தயார் செஞ்சுக்கிட்ட பிறகு அதன் பக்கத்தில் எப்பவும் போல் ஒரு திருவிளக்கை ஏற்றி வச்சுக்கோங்க. ஒரு சின்ன தட்டில் அல்லது வெத்தலையில் மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி வச்சுக்கோங்க. முதல்ல விநாயகர் துதியை பண்ணி தான் நம்ம அடுத்தாப்பில் பூஜை செய்யணும். அதனால் ஏதாவது
உங்களுக்கு தெரிஞ்ச விநாயகர் துதியை கூறி வழிபாடு செய்யுங்க. பிள்ளையாரை பூஜையில் எந்த ஒரு தடங்களும் இல்லாமல் நல்லபடியாக பூஜை நடக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இல்லை விநாயகருடைய பஞ்சரத்னமோ இல்லை வேறு ஏதாவது துதிகள் தெரிஞ்சாலும் நீங்கள் அந்த சமயத்தில் நீங்கள் சொல்லலாம். விநாயகர் துதியை சொல்லி விநாயகர் பூஜையை முடித்த பிறகு விநாயகருக்கு உங்களால் முடிஞ்ச ஏதாவது ஒரு நிவேதனம் செய்து கற்பூர ஆரத்தி காமிச்சு நம்ம பிரதட்சணை செஞ்சு விநாயகரை வணங்கணும். வணங்கின பிறகு நம்ம மே முதல் செய்யக்கூடிய கங்கா மாதா பூஜைக்கு உண்டான சங்கல்பத்தை நம்ம சொல்லலாம். அப்படி எதுவும் உங்களுக்கு சொல்ல தெரியலனாலும் ஒன்றும் ப க கவலைப்பட வேண்டாம். நீங்கள் அந்த கலசத்துக்குள்ளே கங்கா மாதாவை மனசுருகி பிரார்த்தனை பண்ணி இந்த கலசத்தில் நீ எழுந்தருளி எங்களுடைய வேண்டுதல்களை நிறைவேற்றி வைக்கணும்னு நீங்கள் பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு அந்த கலசத்திலேயே நீங்கள் புஷ்பம் அட்சதையை போட்டு வணங்கிக்கோங்க. அது முடிஞ்ச பிறகு உங்களுக்கு தெரிஞ்ச கங்கா மாதா அஷ்டோத்திரமோ இல்லை வேறு ஏதாவது ஒரு அம்பாள் துதியை சொல்லி அந்த கங்கா மாதாவை நீங்கள் பூஜை செய்யலாம். அஷ்டோத்திரம் சொல்லி பூஜை செய்கிறது வந்து சிறப்பு. இது உங்களுக்கு நிறைய புஸ்தகங்களையும் இருக்குது. ஆன்லைனில் கூட கங்கா மாதா அஷ்டோத்திரம் கிடைக்குது. உங்களுக்கு லிங்க் தேவைன்னாக்கா நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன். கங்கா மாதா எழுந்தருளிக்கிற கலசத்துக்கு நமக்கு தெரிஞ்ச கங்கா அஷ்டோத்திரத்தையோ அல்லது வேறு ஏதாவது துதிகளையோ சொல்லி நம்ம அர்ச்சனை செஞ்சு முடிஞ்சதுக்கு பிறகு கலசத்துக்கு நம்ம தூபதீப ஆராதனைகள் செய்யணும். அதாவது ஊதுபத்தி அல்லது சாம்பிராணி காட்டணும். அதற்கு பிறகு ஒரு ஒற்றை தீபத்தை ஏற்றி வச்சு, அது இதை ஒரு அகலில் கூட நம்ம ஏற்றி வைக்கலாம். ஏற்றி வச்சு நம்ம கங்கா மாதா எழுந்தருளிக்கிற கலசத்துக்கு நம்ம காட்டணும். இதற்கு பிறகு நம்ம அந்த கலசத்துக்கு நம்ம நம்மால் என்ற நிவேதனங்களை நம்ம சமர்ப்பிக்கணும். இதில் சிறப்பான நிவேத்தியமாக சொல்லப்படுது சுத்த அன்னம். அதாவது சாதாரணமாக சாதத்தை வடித்து அதில் கொஞ்சோண்டு நெய் சேர்த்து நம்ம நிவேதனம் செய்யணும். இல்லைன்னா நம்ம மகா நைவேத்தியம், அதாவது சாதம், பருப்பு, அப்புறம் நெய் சேர்த்த அன்னம், அதுதான் மகா நைவேத்தியம் நம்ம சொல்கிறோம். அதையும் நம்ம நிவேதனம் செய்யலாம். என்றால் பாயசம் நிவேதனம் செய்யலாம். ஆனால் சுத்த அன்னமும் பாயசமும் தான் இந்த பூஜைக்கு பிரதானமான நைவேத்தியம். இதற்கு பிறகு வெத்தலை பாக்கு பழம் வச்சு நம்ம நிவேதனம் செய்யணும். உங்களால் இயன்றதுன்னா தேங்காயை உடைச்சி வச்சு தேங்காய் வெத்தலை பாக்கு பழமாக கூட நீங்கள் கங்கா மாதாவுக்கு நிவேதனம் செய்யலாம். நிவேதனம் சமர்ப்பித்து முடிஞ்ச பிறகு நீங்கள் கற்பூர ஆரத்தி செய்யணும். கற்பூர ஆரத்தி செஞ்ச பிறகு இரண்டு கை நிறைய மலர்களை எடுத்துக்கிட்டு நம்மளையே மூன்று தடவை ஆத்ம பிரதர்ஷனமாக சுற்றி வந்து கங்கா மாதா எழுந்தருளிக்கிற அந்த கலச செம்பில் சமர்ப்பித்து நமஸ்கரிக்கணும். அதற்கு பிறகு ஒரு சின்ன தட்டில் மஞ்சள் குங்குமத்தை மட்டும் கரைச்சி இரண்டு நெய் தீபங்களை ஏற்றி வச்சு கங்கா மாதாவுக்கு ஆரத்தி எடுக்கணும். உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், தெய்வங்களுக்கு செய்யக்கூடிய பூஜையில் எடுக்கக்கூடிய ஆரத்தியில் சுண்ணாம்பு சேர்க்கக்கூடாது. மஞ்சள் குங்குமம் கலந்த நீர் தான் நம்ம சேர்க்கணும். ஆரத்தி எடுத்து முடித்த பிறகு அந்த தீபங்கள் எல்லாம் மலையேறினதுக்கு பிறகு அந்த தண்ணியை கொண்டு ஆரத்தி தண்ணியை கொண்டு போய் ஏதாவது ஒரு செடியில் அல்லது கால் படாத இடத்துல அந்த தண்ணீரை கொண்டு போய் சேர்த்துடணும். இந்த மாதிரி முதல்ல ஆரத்தி எடுத்து முடித்ததுக்கு பிறகு
பூஜையில் ஏற்ப ஏற்பட்டிருக்கக்கூடிய நம்மளையே அறியாமல் செஞ்சிருக்கக்கூடிய சின்ன சின்ன தவறுகளுக்காக நம்ம கங்கா மாதா கிட்ட மன்னிப்பு கேட்கணும். அதற்கு பிறகு நம்மளுடைய வேண்டுதல்கள்லாம் மனசுருகி கங்கா மாதா கிட்ட சொல்லணும். இந்த மாதிரி நம்ம செஞ்சோம்னாக்கா கங்கா மாதா நம்மளுடைய வேண்டுதல்களை எல்லாம் கண்டிப்பாக நிறைவேற்றுவாங்க. இந்த பூஜையை நீங்கள் கங்கை சொம்பில் செஞ்சுருந்தீங்கன்னாக்கா நீங்கள் இந்த பூஜையை முடிஞ்ச பிறகு அன்றைக்கி சாயந்தரமோ இல்லை மறுநாள் காலையிலையோ அந்த கங்கை சொம்புக்கு ஒரு தூப தீபம் காமிச்சு என்ற நிவேதனம் செஞ்சு அதை நீங்கள் எப்போவுமே வழக்கமாக பூஜை அறையில் வைக்கிற இடத்துல வச்சிடலாம். இல்லை நீங்கள் ஒரு கலச செம்பில் நீர் நிரப்பி அதில் வாசனை கலச திரவியங்களை சேர்த்து கலசத்தை அலங்கரித்து இந்த பூஜையை நீங்கள் செய்கிறீங்கன்னாக்கா இந்த பூஜை நிறைவு பெற்ற உடனேயே அந்த கலச செம்பின் மேலே ஒரு பூவையும் ஒரு அக்ஷதையும் போட்டு கங்கா மாதாவை திருப்பி அவளுடைய இருப்பிடத்துக்கு எழுந்தருளும்னு பிரார்த்தனை செஞ்சு நமஸ்கரிக்கணும். அன்னைக்கு சாயந்தரம் முடித்த பிறகு மறுநாளைக்கு காலையில் அந்த கலச தீர்த்த தீர்த்தத்தை எடுத்து நம்ம சிறிதளவு நமக்கு பருக எடுத்துக்கிட்டு மீதியை வந்து நம்ம ஸ்நா குளிக்கும்போது நம்ம அந்த தீர்த்தத்தை உபயோகிக்கலாம். இல்லைனாக்கா ஏதாவது செடிகளுக்கு ஊற்றிடலாம்.
சூரிய குல மன்னனான சகரனுக்கு காசியபரின் புத்திரியாகிய சுமதியும் விதர்ப்பராஜனின் மகளாகிய கேசினியுமாக இருவர் மனைவியர். சகர மன்னனும் அவன் மனைவியரும் புத்திர பேற்றை அடைய விரும்பி ஔரவ முனிவரை துதித்தார்கள். அவர் சகர மன்னனின் மனைவியரை நோக்கி, உங்களில் ஒருவருக்கு வம்ச விருத்தி செய்யும் ஒருவனும் மற்றொருவருக்கு அதற்கு உதவாத அறுபதனாயிரம் பிள்ளைகளும் பிறப்பார்கள். உங்கள் விருப்பப்படி அது அமையும் என அருளினார். விதர்ப்பராஜனின் மகள் கேசினி குலம் விளங்கும் ஒரு புத்திரனையும் சுமதி அறுபதினாயிரம் பிள்ளைகளையும் இசைந்து பெற்றுக்கொண்டனர். கேசினிக்கு அசமஞ்சன் என்று ஒரு மைந்தன் பிறந்தான். அசமஞ்சனுக்கு அம்சுமான் என்ற ஒரு புத்திரன் பிறந்தான். சிறுவயதிலிருந்து அசமஞ்சன் பல தீய செயல்களை செய்து வந்தான். அவன் தீய செயல்களை பொறுக்க மாட்டாது சகரன் அவனை நாடு கடத்தி விட்டான். சுமதியின் அறுபதினாயிரம் பிள்ளைகளும் துஷ்டத்தனம் மிக்கவர்களே. ஒரு முறை சகரன் அஸ்வமேத யாகம் செய்ய ஆரம்பித்தான். யாக குதிரையை காக்கும் பொறுப்பை தன் அறுபதனாயிரம் மைந்தர்களிடம் ஒப்படைத்தான். சகர மன்னனின் பிள்ளைகளின் அடாத செயல்கள் பொறுக்க மாட்டாமல் தேவேந்திரன் அந்த யாக குதிரையை பாதாள லோகத்தில் தவம் செய்து கொண்டிருந்த கபில மகரிஷியின் பின்னால் கட்டி வைத்து விடுகிறான். குதிரையை தேடிக்கொண்டு பாதாள லோகம் வந்த சகரபுத்திரர்கள் கபில மகரிஷியை யாக குதிரையை அபகரித்தவர் என்று கருதி அவரை இம்சை செய்ய ஆரம்பித்தார்கள். அவர் தவத்திலிருந்து விழித்து சகரபுத்திரர்களை கோபத்தோடு நோக்கினார். அவர் விழிகளிலிருந்து கிளம்பிய கோபக்கனல் சகரபுத்திரர்களை சாம்பல் குவியல்களாக மாற்றிவிட்டது. தன் புத்திரர்களையும் யாக குதிரைகளையும் காணாத சகரன் தன் பேரன் அம்சுமானை அழைத்து அவர்களை தேடச் சொன்னான். தன் தந்தைமார்கள் பூமியை தோண்டி பாதாளம் சென்ற வழியை அறிந்த அம்சுமான் அவ்வாறே தானும் சென்று யாக குதிரையை கண்டடைந்தான். அங்கு இருந்த கபிலமா முனிவரின் வழியாக நடந்தவற்றை அறிந்து அவரிடம் மன்னிப்பு கோரினான். கபில முனிவர் அம்சுமானின் பணிவை மெச்சி, குழந்தாய், பாவங்களை தீர்க்கும் பவ பரம பவித்திரமான கங்காதேவி பூவுலகை புனிதப்படுத்த அவதரிக்கப் போகிறாள். அதற்கு வித்திடும் நிகழ்வே இது. கங்கை பகவானின் கால் கட்டை விரலிலிருந்து தோன்றியவள். அளவிட முடியா முடியாத மகிமைகளை உடையவள். பாவங்களை போக்கிக் கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்துடன் நீராடவிட்டாலும் கூட அதில் நீராடுபவரது பாவங்கள் போகிவிடும் போய்விடும்.
பாவங்களை செய்தவனாயினும் ஒருவன் இறந்தால் அவனுடைய சரீரத்தை சேர்ந்த சாம்பல், எலும்பு, தோல், நரம்பு, மயிர் என ஏதாவது ஒன்று கங்கை நீரில் நனைக்கப்பட்டால் கூட அவனுக்கு ஸ்வர்க்கம் கிடைத்துவிடும். அத்தகைய மகிமையுடையவள் இந்த புனித கங்கை. கங்கை நீர் பட்டதும் இந்த ஆத்மாக்கள் ஸ்வர்க்கம் பெறுவார்கள் என்று அவர் சொன்னார். சிவனாரை குறித்து தவம் செய்து கங்கையை பூவுலகிற்கு வரவழைக்க முயற்சிக்க வேண்டும். அதனால் உன் பேரன் பகீரதனாலேயே இம்முயற்சி கைகூடும் என்றும் கபில முனிவர் அருளினார். அம்சுமான் யாக குதிரையுடன் தன் சகரனிடம் திரும்பிவிட்டான். சகரன் யாகத்தை பூர்த்தி செய்தான். தன் புத்திரர்கள் பாதாளம் செல்வதற்காக தோண்டிய குழியை நீரால் நிரப்பினான். அதுவே சாகரம் என்று அழைக்கப்படும் சமுத்திரம். சமுத்திரத்தையே தன் புத்திரனாக கருதி தன் சோகத்தை ஒருவாறு மறந்தான் சகரன். அம்சுமானுக்கு திலீபனும் திலீபனுக்கு பகீரதனும் பிறந்தனர். அம்சுமானும் திலீபனும் தவம் முதலானவற்றை செய்து கங்கையை பூமிக்கு கொண்டு வர முயற்சித்தாரினும் கபில முனிவர் சொல்வதைப் போல அவர்களுடைய முயற்சி கைகூடவில்லை. திலீபன் பகீரதனுக்கு அவன் முன்னோர்களின் கதையை கூறினான். தன் முன்னோர்களின் கதையை கேட்டு வருந்திய பகீரதன் கங்கையை பூமிக்கு கொண்டு வர உறுதி பூண்டு கங்கையை துதித்து தவமிருந்தான். பகீரதன் முன் தோன்றிய கங்காதேவி அவன் தவத்திற்கு மெச்சி பூவுலகம் வர இசைந்தாள். ஆனால் தன் வேகத்தை தாங்கக்கூடியவர் சிவனார் ஒருவரே என்றும் அவரை துதித்து தவம் செய்து தன்னை தாங்கி பூமியில் விழச் செய்ய வரம் பெற்று வருமாறும் சொல்லிவிட்டு மறைந்தாள். பகீரதனும் லட்சம் வருடங்கள் சிவனாரை துதித்தார். பக்தர்களின் உள்ளத்தில் மகிழ்ந்துரையும் சிவனாரும் பகீரதன் முன் தோன்றி அவன் கோரிய வரத்தை அளித்தார். கங்காதேவி அளப்பரிய வேகத்துடன் விண்ணிலிருந்து மண்ணிற்கு வந்தாள். சிவனார் அவளை தன் தலையில் தாங்கி தன் சடைமுடியால் கட்டினார். பின் ஒரே ஒரு இழையை மட்டும் விடுவித்து பூமியில் கங்கையை பாய்ந்தோடச் செய்தார். பகீரதன் அகமகிழ்ந்து கங்காதேவியை தன் முன்னோர்களின் சாம்பல் குவியலை நோக்கி நடத்தி சென்று அவர்களை நற்கதி அடையச் செய்தார். பகீரதனால் பூமிக்கு கொண்டு வரப்பட்டதால் பாகீரதி என்ற திருநாமம் பெற்ற கங்கா மாதா அதன் பின் காசி, ஹரித்வார் முதலிய பல்வேறு தலங்களின் வழியாக பாய்ந்து இந்த பரந்த பாரத பூமியை புனிதப்படுத்தி வருகிறாள். வற்றாத ஜீவநதியாக பெற்ற தாயின் கருணையைப் போல மக்களின் பாவங்களை மன்னித்து அவர்களை புனிதப்படுத்தி வருகிறாள் கங்கா மாதா. இதுவே கங்கா மாதா இந்த பாரத புண்ணிய பூமியில் தோன்றி அவதரித்த கதை. அன்பர்கள் அனைவரும் கங்காதேவி பாபஹர தசமி நன்னாளில் இயன்ற அளவு வழிபட்டு எல்லா பிரார்த்தனைகளும் நிறைவேற பெற்று வாழ்வாங்கு வாழ பிரார்த்திக்கிறேன். உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இந்த வீடியோவை பார்த்த உங்கள் எல்லாருக்கும் என் மனமார்ந்த நன்றி. மீண்டும் இன்னொரு வீடியோவில் இன்னொரு ஆன்மீக தகவ தகவலோட உங்களை விரைவில் நான் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபேஸ்புக்லேயோ இன்ஸ்டாகிராம்லேயோ உங்களுக்கு தெரிஞ்ச மற்ற சோஷியல் மீடியாவிலையும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் எல்லாருக்கும் மீண்டும் என் மனமார்ந்த நன்றி. வணக்கம்.